ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈஸியான மெத்தடில் முள்ளங்கி சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு முள்ளங்கியை தோல் சீவிட்டு மெல்லிசாக ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு வத்தல் எடுத்துக்கணும். நான் 3 வத்தல் வறுத்து எடுத்துக்கிறேன். அது வத்தல் வறுத்து எடுத்துகிட்டு வெங்காயமும் கொஞ்சம் பொன்னிறமாகிற வரைக்கும் நம்ம எண்ணெயில் வதக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், முள்ளங்கி ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த சம்மரில் முள்ளங்கி நம்ம அடிக்கடி சேர்த்துக்கிறது நம்ம உடம்புக்கு நல்லது. முள்ளங்கி ஸ்மெல் கண்டாலே சில பேர்த்துக்கு பிடிக்காது. இப்படி நீங்கள் சட்னியாக செஞ்சு சாப்பிடும்போது அது முள்ளங்கி சட்னின்னு யாருக்குமே தெரியாது. இந்த வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சம் வதங்கி அது கலர் சேஞ்ச் ஆன பிறகு அது கூடவே நம்ம தக்காளியும் போட்டு வதக்கிக்கிறோம். இது ரெண்டும் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றி நம்ம முள்ளங்கி வதக்கணும். முள்ளங்கி நல்லா அதோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு எல்லா முள்ளங்கியும் வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். முள்ளங்கி நல்லா மெல்லிசாக கட் பண்ணியிருக்கணும். நீங்கள் முள்ளங்கியை சரியாக வதக்காமல் விட்டுட்டிங்கன்னா அந்த முள்ளங்கியோட ஸ்மெல் ஒரு மாதிரி சட்னி நல்லா இருக்காது. அதனால முள்ளங்கி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லாவே வறுத்து எடுக்கணும். அது முள்ளங்கியோட கலர் அவ்வளோ கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அந்த அளவுக்கு வதக்கணும் முள்ளங்கியை. முள்ளங்கி வதங்குறதுக்கு மினிமம் ஒரு 5 மினிட்ஸாக ஆகும். நம்ம பொறுமையாக அது கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிடணும். இப்போ இது எல்லாம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்தால் அதோட கலரே அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்ச சட்னியை நம்ம எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து, முள்ளங்கி சட்னி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சம் தாராளமாக தண்ணி சேர்த்து இட்லிலேயோ தோசையிலையோ ததும்ப ததும்ப ஊற்றி சாப்பிட்டோன்னா அது மனம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.